இஸ்ரோவில் வேலை இருந்தாகேட்டு சொல்லுங்கப்பா. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை ஆலாம்பாளையம் பகுதியை சேர்ந்தவர் ஐயப்பன் இன்று திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு மனு அளித்தார். அந்த மனுவில், ஐயா, நான் உலகை காப்பாற்றும் ஒரு புதிய விஞ்ஞான கருவி கண்டுபிடித்துள்ளேன். அது சம்பந்தமாக தங்களிடம் விளக்க வந்துள்ளேன். என்னை அறிந்து நமது இஸ்ரோவுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இப்படிக்கு ஐயப்பன் என எழுதி மனு அளித்திருந்தார். என்னவா இருக்கும் என்று போய் பார்த்து பேச்சு கொடுத்த போது நிறைய விஷயங்களை தெரிவித்தார். அதில் இரண்டாயிரத்து முப்பத்தி ரெண்டு ஆண்டு ஒரு பெரிய விண்கல் பூமியை நோக்கி வருவதாகவும், பூமியின் ஒரு பகுதியை அது தாக்கும் எனவும், அதனை நாசா விஞ்ஞானி ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதாகவும், மூன்று வகுப்பு மட்டுமே படித்த நான் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் பெற்ற கருவிகள் கண்டுபிடித்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் இஸ்ரோ விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் தனக்கு ஒரு வேலை வேண்டும் என தெரிவித்து அங்கிருந்தவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார். திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes subscribe பண்ணுங்க.